புதிய வீடு, பழைய வீடு, காலி மனைகள் வாங்க சமூக சொந்தங்களை உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உதவியாக இருக்கும். ஒரு சூப்பரான வீடை பார்க்க வந்திருக்கோம். இது பார்க்குற இந்த கதவு வந்து ஒரு தேக்கிலே போட்டிருக்காங்க. நல்ல பெரிய போர்ட்டிகோ போட்டிருக்காங்க. நல்லா பெரிய வண்டி நிப்பாட்டுற மாதிரி. ரெண்டு பெட்ரூமு வந்து கீழே இருக்குது. பதினாறு சதத்தை இந்த பில்டிங் கட்டிருக்காங்க. ஆனால் இடம் வந்து எட்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் தான் இடம். இது பாருங்கள், இது வீடு வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. ஃபால் சீலிங் பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும் வீடு. இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். இந்தியன் ஒன்று வெஸ்டர்ன் பண்ணியிருக்காங்க. பாத்ரூமில் எல்லா இடத்துமே டைல்ஸு ஃபுல்லாக ஒட்டியிருக்காங்க. அது கூட இந்த டோர் வந்து அருமையாக போட்டிருக்காங்க. டோர் சூப்பரான டோர் போட்டிருக்காங்க. இது வந்து கிச்சனு, மாடல் கிச்சனு. பெரிய வந்து ஜன்னல் வச்சுருக்காங்க. நல்லா காற்று வர மாதிரி வெளிச்சமாக இருக்கும் இந்த வீடு. எப்பயுமே பார்த்திங்கன்னா வெளிச்சமாக இருக்க மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி இருக்குது. பேக் சைடில் பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். வீட்டுக்குள்ளேயே படி கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு பெட்ரூமு, ஒரு பால்கனி இருக்குது, ஒரு மொட்டை மாடி ஒன்று இருக்குது இந்த சைட்டில். சூப்பராக இருக்கும். பெரிய ஹாலு. இந்த இடத்துல எப்படி இவ்வளோக்கு அமைச்சிருக்காங்கன்னு இந்த ஆச்சரியப்படுவாங்க. ஏன்னா இந்த வீடை பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின மாதிரி அமைச்சிருப்பாங்க. நல்லா பெருசாக இருக்கும். நல்லா கேப் விடாமல் எல்லா இடத்துலையும் அழகாக அழகாக அமைச்சிருக்காங்க. இந்தியன் ஒன்று, வெஸ்டர்ன் ஒன்று, ரெண்டு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமு தான். ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு ஜன்னல் இருக்குது. பக்கத்து வீடு இன்னொரு வீடு இருக்குது. அதே மாதிரி ஒரு வீடு இருக்குது. மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். சூப்பரான வீடு. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு. இந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடு இருக்குது. இதில் சுற்றி பாருங்கள். இப்போ மாடிக்கு போய் பாருங்கள். மேலே ஒரு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. நல்லா ஃபால்ஸ் சீலிங்லாம் அருமையாக பண்ணியிருப்பாங்க. நல்லா பெரிய ஹாலு மாதிரி அமைச்சிருக்காங்க. வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. எந்த இடத்துல எந்த சைஸ் நேரத்துல இருந்து பார்க்குற மாதிரி அமைச்சிருக்காங்க. நான் தான் ஒவ்வொரு இடத்துல இருந்தும் அந்த வீடியோவில் கீழே காட்டுற மாதிரி அமைச்சிருக்கோம் பாருங்களேன். எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்டீலு எஸ் எம்எம்எஸ் இந்த மாதிரி அமைச்சிருப்பாங்க. அந்த புடி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து பால்கனிக்கு போகிற ஒரு டோர் லாக் பண்ணியிருக்காங்க. கிளாஸு ஒயிட்டாக போட்டிருக்காங்க. உள்ளே ரெண்டு பார்த்தா தெரிகிற மாதிரி அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் பெரிய ஒரு பால்கனி. இதில் வந்து நம்ம வந்து ஒரு ஓய்வு எடுக்கிறதுக்கு, ரெண்டு பார்க்கறதுக்கு, உட்கார்றதுக்கு சூப்பராக அமைச்சிருக்காங்க. இந்த திருவிழா ஆப்போசிட் தெரியக்கூடியது அது வந்து இப்போ வந்து மொட்டை மாடிக்கு போகிறது. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இது பெட்ரூம் நல்லா பதினஞ்சுக்கு நல்லா பதினெண்டு அங்கே அகலத்தில் தான் போட்டிருக்காங்க. பெரிய கட்டில் போகிற மாதிரி. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. இந்த பாத்ரூமில் போட்டக்கூடிய டோரெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து மரத்தில் தான் போட்டிருக்காங்க. பிளாஸ்டிக்கில் போடலை, நல்லா மரத்தில் போட்டிருக்காங்க. நல்லா விலை உயர்வான பொருளை வச்சு இதை அமைச்சிருக்காங்க. நல்லா காஸ்ட்லியாக இருக்கும். நல்லா இருக்கும் வீடு, தரமாக இருக்கும் வீடு. விலையும் பார்த்திங்கன்னா அறுபத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. சூப்பரான வீடு. வீடியோ முழுமையாக பாருங்கள் நண்பர்களே, அப்போ தெரியும் உங்களுக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இது வாங்குறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த இடத்துல பார்க்கக்கூடிய எல்லாமே வந்து நல்லா வெளிச்சம் வர்ற மாதிரி லைட்லாம் அமைக்கிறாங்க. நல்லா சூப்பராக இருக்கும். இன்னும் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து பால்கனியை பார்த்துட்டோம். இப்போ வந்து மொட்டை மாடி ஒன்று காட்டுறோம், அதையும் பாருங்கள்.
அப்புறம் வந்து திருப்பதி லட்டு ஒருத்தர் பாருங்க. இது வந்து மொட்டை மாடி, நம்ம மேலே துணின்னு காய வைக்க இது அருமையாக அந்த இடத்த விட்டுருக்காங்க. இதுக்கு மேலே ஒரு ப.